பொம்மை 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 பிங்கா பொம்மை.
ஏம்பா
பொம்மை வேணுமா சார்? பிங்கா பொம்மை சார், கம்மியான விலை சார்.
வா.
ஆ, இதை வரேன் சார்.
எவ்வளோப்பா பொம்மை?
நானூறுரூவா சார். இது முந்நூறுரூவா சார். இதுவும் முந்நூறுரூவா சார். இது நானூத்தி ஐம்பது ரூபா சார். இது இரநூறுவா சார். இதுவும் இரநூறுவா சார்.
ஓ, என்னப்பா நானூறு ரூபாய் சொல்ற? நூத்தம்பது ரூபா கொடு.
சார் என்ன சார் அநியாயமா கேட்குறேன்? எத்தனை வர கூலி கூட ஆகாது சார். நான் எங்கேருந்து வரேன் தெரியுமா சார்? செங்கல்பட்டுல இருந்து இங்க வந்து விற்கிறேன் சார்.
பா, இதெல்லாம் அவ்வளவுதான் விலை. கொடுக்குறியா இல்லையா?
சார் அந்த விலையெல்லாம் கொடுக்குறது ரொம்ப கஷ்டம் சார்.
பா, அந்த விலைக்கு கொடுத்தா கொடு, இல்லைன்னா எத்த காலி பண்ணு, கிளம்பு.
சார் நீ தான் சார் முத போனி, ஏதாவது பார்த்து வாங்கிக்க சார். காலைல இருந்து ஒரே கிறக்கமா இருக்கு. தண்ணி கிடைக்குமா சார்?
இரு, எடுத்துட்டு வரேன். இந்தாப்பா குடி.
நன்றி சார்.
இந்தா இரநூறு ரூபாய் கொடுத்துட்டு கிளம்பு.
சார் ஒரு நூறுரூவா எக்ஸ்ட்ரா போட்டு கொடு சார், புண்ணியமா போவோம்.
இஷ்டம் இருந்தா கொடு, இல்லைன்னா கிளம்பு.
ஒரு ஐம்பது ரூபாவது எக்ஸ்ட்ரா கொடு சார்.
அதெல்லாம் இல்ல, குடு, எத்த காலி பண்ணு.
சார் சார் ஒரு நிமிஷம் நில்லு சார். நீ பொம்மையே வாங்க வேணாம் சார், காசை புடி சார், பொம்மையை கொடு சார்.
இந்தா புடி உன் பொம்மை, நீயே வச்சுக்கோ, காசு கொடு. ரோட்ல சுத்துற நாய்க்கு பேச்ச பத்தியா? எத்த காலி பண்ணு.
விலை கம்மியா கேட்கலாம், அதுக்குன்னு அடிமாட்டு விலைக்கு கேட்டா எப்படி?